Praise the Lord. இந்த ஜூலை மாதத்தில் இருபத்தி எட்டாம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம். The book of Isaiah chapter thirty seven verse thirty four. அவன் இந்த நகரத்துக்குள் பிரவேசியாமல் தான் வந்த வழியே திரும்பி போவான். அல்லேலூயா. கர்த்தருடைய வசனத்துக்காய் காலை வேளையில கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் என்ன சொல்றாரு? அவன் இந்த பட்டணத்துக்குள்ளே, அவன் இந்த நகரத்துக்குள் பிரவேசியாமல் தான் வந்த வழியே அவன் திரும்பி போவான். யாரை குறித்து ஆண்டவர் இதை சொல்லுகிறார்? இந்த முப்பத்தி ஏழு முப்பத்தி ஆறாம் அதிகாரத்தை நீங்க வாசிக்கும் போது நம்ம புரிந்து கொள்வோம். எருசலேம் நகரம், யூதாவினுடைய தேசம், எசேக்கியா ராஜாவால ஆளுகை செய்யப்படுகிறது. அந்த நாட்களிலே அசீரியா ராஜா இந்த எருசலேமை அவன் முற்றுகை போடுகிறான். அவன் தன்னுடைய கமாண்டர் இன் சீஃப் ரப்சாக்கே என்கிற ஒரு மனிதனை அந்த இடத்துல அனுப்புகிறான். அப்பொழுது அசீரிய ராஜா ரப்சாக்கேயை பெரிய சேனையோடே எருசலேமுக்கு எசேக்கியா ராஜாவினிடத்தில் அனுப்பினான். ஒரு பெரிய சேனையோடு கூட இந்த ரப்சாக்கே வந்து நிற்கிறான். வந்து நின்று அவன் வந்து, உன்னுடைய ராஜாவை நீங்க நம்பாதீங்க, நீங்க எல்லாம் சரண்டர் பண்ணிருங்க, இல்லைன்னா மற்ற ஜாதிகள், மற்ற நேஷன்ஸ், மற்ற தேசங்கள்ல நடந்தது மாதிரி தான் உங்களுக்கும் நடக்கும் என்று சொல்லி அவன் ஜனங்களை பயமுறுத்துகிறான். அப்போ எசேக்கியா ராஜா தன்னுடைய அதிபதிகளை அனுப்பி அவர் சொல்லுகிறாரு, நீங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ்ல அட்லீஸ்ட் பேசாதீங்க, அவங்கெல்லாம் சோர்ந்து போயிடுவாங்க அப்படின்னு எவ்வளவோ அவர் கெஞ்சி பார்க்கிறாரு. ஆனா பார்த்தீங்கன்னா அவங்க அவ்வளோ ஒரு தைரியத்தோடு கூட, ஏன்னா அந்த நாட்களில அசீரியா ராஜா ராஜ்யம் என்பது ஒரு சூப்பர் பவரை போல இருந்துச்சு. எல்லா தேசங்களையும் அவர்கள் பிடித்து விட்டார்கள். இப்பொழுது மீதி இருக்கிற தேசம்னா இந்த யூதா தேசம். இந்த யூதா தேசம் ரொம்ப சின்ன ஒரு தேசமாய் காணப்படுகிறது. அப்போ அவர்கள் வந்து அப்படி சொல்லும் பொழுது பாருங்க, எசேக்கியா ராஜா என்ன செய்கிறார் தெரியுமா பிரியமானவர்களே? எசேக்கியா அதை கேட்ட பொழுது தன் வஸ்திரங்களை கிழித்து ரட்டுடுத்தி கொண்டு கர்த்தருடைய ஆலயத்திலே அவன் பிரவேசித்தான். அல்லேலூயா. தேவனுடைய ஆலயத்துல அவன் போகிறான். இந்த ரப்சாக்கே ஆண்டவரை தூஷிக்கிற வார்த்தைகளை அவன் பேசுகிறான். என்ன அநேக காரியங்களை அவன் சொல்லுகிறான். கர்த்தர் நம்மை தப்புவிப்பார் என்று உங்களை போதனை செய்ய எசேக்கியாவுக்கு செவி கொடாதிருங்கள். ஜாதிகளுடைய தேவர்களில் யாராவது தங்கள் தேசத்தின் அசீரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்தது உண்டோ? அவன் பெரிய லிஸ்ட் கொடுக்கிறான். இந்த தேசம், இந்த தேசத்துல நாங்க முற்றுகை போட்டோம், அவங்கள நாங்க பிடிச்சிட்டோம், இவங்களை பிடிச்சிட்டோம், இவங்களை பிடிச்சிட்டோம், அவங்களாம் கூட தான் தெய்வத்தை நம்புனாங்க, அவங்க தெய்வங்கள்லாம் அவங்கள கைவிட அவங்கள காப்பாத்தலையே, உங்க தெய்வம் மாத்திரம் எப்படி உங்களை காப்பாத்தும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்கிறான். பிரியமானவர்களே, அப்பொழுது அந்த இடத்துல எசேக்கியா ராஜா தேவனிடத்துல அவர் சொல்லுகிறாரு, அவர்களை நோக்கி, இந்த நாள் நெருக்கமும் கண்டிதமும் தூஷணமும் அனுபவிக்கிற நாள், பிள்ளை பேறு நோக்கி இருக்கிறது, பெறவோ பலனில்லை. ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கும்படி அசீரியா ராஜாவாகிய தன் ஆண்டவனால் அனுப்பப்பட்ட ரப்சாக்கே சொன்ன வார்த்தைகளை உமது தேவனாகிய கர்த்தர் கேட்டிருக்கிறார். உமது தேவனாகிய கர்த்தர் கேட்டிருக்கிற வார்த்தைகளை நிமித்தம் தண்டனை செய்வார். ஆகையால் இன்னும் மீதியா இருக்கிறவர்களுக்கு விண்ணப்பம் செய்வீராக என்று அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப ஏசாயா தீர்க்கதரிசியை ஆண்டவர் அனுப்புகிறார். ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, அசீரியா ராஜாவின் ஊழியக்காரர் என்னை தூஷித்ததும் நீர் கேட்டதுமான வார்த்தைகளின் நாளே நீர் பயப்படாதேயும். இதோ அவன் ஒரு செய்தியை கேட்டு தன் தேசத்துக்கு திரும்புவதற்கான ஆவியை நான் அவனுக்குள் அனுப்பி அவனை அவன் தேசத்தில் பட்டயத்தாலே விழப்பண்ணுவேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று ஆண்டவரிடத்தில் ஆண்டவர் ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை சொல்றார். நீ பயப்படாத ராஜாவே, நீ பயப்படாத. அவன் தூஷித்ததை நான் கேட்டிருக்கிறேன். அவன் உங்களை தூஷித்தது மட்டும் இல்ல, தேவனை அவன் தூஷித்ததை நான் கேட்டிருக்கிறேன். அவனுக்குள்ள ஒரு ஆவியை நான் அனுப்புவேன். எந்த வழியா வந்தானோ அதே வழியாக அவன் திரும்பி போவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆனா அதுக்கப்புறமாவும் அவன் கண்டினியூஸா அவன் பேசிக்கொண்டே இருக்கிறத நீங்க அதுல ஃபுல்லா கண்ட் நீங்க பார்க்கும் பொழுது உங்களால அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ள முடியும். அப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தையில ஆண்டவர் சொல்லுகிறார், நீ யாரை நிந்தித்து தூஷித்தாய், யாருக்கு விரோதமாய் உன் சத்தத்தை உயர்த்தினாய், நீ இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு விரோதமாய் அல்லவோ உன் கண்களை மேட்டிமையாய் ஏறெடுத்தாய். யாருக்கு விரோதமா அவன் பேசினானா? கர்த்தருக்கு விரோதமா பேசுகிறதை பார்க்கிறோம். தேவனுக்கு விரோதமாய் பேசுகிறதை ஆண்டவர் சகித்து கொண்டு இருப்பாரா? தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் பேசுகிறதை தேவன் சகித்து கொண்டு இருப்பாரா? தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் நடக்கிற அட்டூழியங்களை ஆண்டவர் பார்த்து கொண்டு பொறுமையா இருப்பாரா? பிரியமானவர்களே, ஒரு நாளும் அப்படி இருக்க மாட்டார் இல்லையா? நம்ம ஆராதிக்கிற நம்முடைய தேவன் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா. அந்த இடத்துல நம்ம இங்க நீங்க அதுக்கப்புறமா தொடர்ந்து நம்ம வாசிக்கும் போது இந்த வசனம் நான் வாசித்தேன் இல்லையா, அதுக்கு முந்தின வசனத்தை வாசிக்கிறேன். ஆகையால் கர்த்தர் அசீரியாவை குறித்து, ஆண்டவர் என்ன செய்கிறார்? அசீரியாவை குறித்து, கர்த்தர் அசீரியாவை குறித்து, அவன் இந்த நகரத்துக்குள் பிரவேசிப்பது இல்லை, இதன் மேல் அம்பு எய்வதும் இல்லை, இதற்கு முன்பாக கேடகத்தோடே வருவதும் இல்லை, இதற்கு எதிராக கொத்தளம் போடுவதும் இல்லை. அவன் இந்த நகரத்துக்குள் பிரவேசியாமல் தான் வந்த வழியே அவன் திரும்பி போவான். என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாயிருப்பேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லி அனுப்பினான். ஹல்லேலூயா. ஆண்டவர் கண் ஆண்டவர் எவ்வளவு அழகா பேசுறாரு பாருங்க. கர்த்தர் சொல்றாரு, அவன் இதுக்குள்ள வரவே முடியாது, இன்னைக்கு எந்த ரப்சாக்கே இல்லை எந்த அசீரியா இராணுவத்துக்கு நம்ம பயந்து கொண்டு இருக்கிறோம்? எந்த காரியத்துக்கு நீங்க பயந்து கொண்டு இருக்கிறீங்க? எந்த தூஷணமான வார்த்தைகளை கேட்டு ஆண்டவரே நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி நீங்க பயந்து இருக்கிறீங்க? ஆண்டவர் இன்னைக்கு நம்மளோட பேசுகிறார். ஆண்டவர் சொல்றாரு, அவங்க உங்ககிட்ட வருவது இல்லை, உங்களிடத்துல வருவது இல்லை, உங்களுடைய குடும்பத்தை நெருங்குவது இல்லை, இந்த நகரத்துக்குள் பிரவேசிப்பது இல்லை. வந்த வழியே அவன் திரும்பி போவான். எந்த வழியாய் அந்த காரியம் வந்ததோ அதே வழியாய் அவன் திரும்பி போவான். எந்த வழியாய் போராட்டம் வந்ததோ அதே வழியாய் அது திரும்பி போய்விடும். எந்த வழியாய் இந்த வியாதி வந்ததோ போ, ஆண்டவர் அதை அப்படியே திரும்பி போக பண்ணுவார். எது நிமித்தமாய் கர்த்தர் செய்கிறார்? என் தாசனாகிய தாவீது நிமித்தம் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு நான் இதற்கு ஆதரவாய் இருப்பேன். கர்த்தர் நமக்கு ஆதரவா இருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு ஆதரவா இருக்கும்போது எந்த ரப்சாக்கே நம்மளுக்கு விரோதமா எழும்புனா என்ன பிரியமானவர்களே? எந்த அசீரிய ராஜ்யம் எழும்பினால் என்ன? எத்தனை பெரிய சேனை நமக்கு விரோதமா எழும்பினாலும் என்ன? நம்மோடு கூட இருக்கிற நம்முடைய தேவன் பெரியவர். ஹல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், நான் என்னுடைய பிள்ளையை ரட்சிக்கும்படிக்கு நான் என் பிள்ளைக்கு ஆதரவா இருப்பேன். உங்களுக்கு ஆதரவா இன்னைக்கு ஒருத்தரும் இல்லாம இருக்கலாம். ஒருவேளை எல்லாரும் உங்களை குற்றப்படுத்தி பேசலாம், நாம் தான் தவறு செய்தோம் என்று சொல்லலாம். ஆனா கர்த்தர் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நான் உன்னை ரட்சிப்பேன், I will help you, நான் உன்னை ரட்சிப்பேன், நான் உனக்கு ஆதரவா இருப்பேன் ஆண்டவர் சொல்லுகிறாரே. அதுக்கு அடுத்தது நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? அப்பொழுது கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியாவின் பாளையத்தில் லட்சத்தி தொண்ணூ தொன்ப தொன்பதாயிரம் one hundred one lakh seventy five thousand பீப்புளை அவன் சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் போது இதோ அவர்கள் எல்லாரும் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள். நமக்கு விரோதமாய் ஒருவேளை பெரிய சேனை எழும்பினாலும் ஆண்டவர் நம்ம பக்கத்துல இருக்கும்போது அதெல்லாம் ஆண்டவர் ஒண்ணுமில்லாம ஆக்கி போடுவார். உங்களுடைய வேலை ஸ்தலத்துல, உங்களுடைய குடும்பத்துல, உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் இப்படி இருக்குதா, கடினமா இருக்குதா, என்ன செய்வோன்னு தெரியலையேன்னு யோசிக்கிறீங்களா, பதட்டம் அடைகிறோமா? ஆண்டவர் ஒரு தூதனை கொண்டு அன்னைக்கு hundred and seventy five thousand people அன்னைக்கு ஆண்டவருடைய தூதன் அவங்களை கொன்றான் என்று பார்க்கிறோமே. தேவனால கூடாதது ஒன்றுமே இல்லை. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை நினைத்திருக்கிறார். அவர் நம்மளுக்கு ஆதரவாய் இருக்கிறார். அப்பொழுது அசீரியா ராஜாவாகிய சனகரீப் அவன் பிரயாணப்பட்டு திரும்பி போய் நினிவேயில் இறந்து விட்டான். அவன் ஆண்டவர் சொன்னார் பார்த்தீங்களா, அவன் வந்த வழியே திரும்பி போவான். அவன் திரும்பி போனா அது மட்டும் இல்லை, அடுத்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவன் தன் தேவனாகிய நிஸ்ரோத்தின் கோவிலிலே பணிந்து கொள்கிற போது அவன் குமாரராகிய அஸ்ரமேலுக்கும் சொரேசேரும் அவனை பட்டயத்தினாலே வெட்டி போட்டு ஓடி போனார்கள்.
என்னென்ன வார்த்தைகளை பேசினான், என்னெல்லாம் வாயில வந்துச்சோ அவன் பேசினான். அவ்வளோ ஒரு அகங்காரத்தோடு அவன் நடந்து கொண்டான். ஆனா கடைசியில அவனுடைய முடிவை பார்த்தீங்களா? அவன் திரும்பி போனது மட்டும் இல்ல, அவனுடைய கோயில்ல அவன் வழிபடுகிற அந்த அந்த தெய்வத்துக்கு முன்னாலேயே அவன் அவன் ஆண்டவரை அவனுடைய தெய்வம்னு நினைச்சு அதுங்க வணங்கும் போது அவனோட ரெண்டு குமாரர் வந்து பட்டயத்தால் அவனை கொன்னு போட்டாங்களாம். அவன் எருச எருசலேமை குறித்து அவன் பேசினான், எசேக்கியா ராஜாவை குறித்து பேசினான். கடைசியில அவனுக்கே அந்த அழிவு வந்ததை பார்க்கிறோம். தேவனுக்கு நம்ம உண்மையா இருக்கும்போது ஆண்டவர் நம்முடைய உண்மையை அவர் காண்கிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் நம்மளை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார், நம்மை ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார், நமக்கு ஆதரவாய் இருப்பார் எந்த சூழ்நிலையிலும். அன்னைக்கு எசேக்கியா ராஜா பதட்டப்பட்டது உண்மைதான், பயந்தது உண்மைதான். ஆனா அவர் என்ன செய்தாரு? ஒரு வார்த்தை கூட பேசாம தேவ ஆலயத்துல அவர் போய் ஜெபித்தார். ஆண்டவரே கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. அவர் ஜெபம் ரொம்ப அருமையா இருக்கும். அந்த இடத்துல அவர் சொல்றாரு, ஆண்டவரே அந்த மத்த ஜனங்கள் எல்லாம் விழுந்து போனதுக்கு காரணம் அவங்க ஆராதித்தது தெய்வமே அல்ல, அவங்க தெய்வம்னு நினைத்து ஆராதித்தது தெய்வம் இல்லையே, அது லைஃப்லெஸ், அது ஜீவன் இல்லாதது. ஆனா நாங்க ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம், நீர் எங்களை விடுவியும் என்று சொல்லி அவன் தேவனை நோக்கி ஜெபித்தான். அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். இன்னைக்கு நம்ம ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். என்ன நெருக்கத்துல நீங்க இருந்தாலும் நீங்க தேவனை நோக்கி கூப்பிடுங்க, ஆண்டவர் நிச்சயமா உங்களுக்கு உதவி செய்வார். அன்னைக்கு எசேக்கியா ராஜாவையும் யூதா ஜனங்களையும் விடுவித்த அதே கர்த்தர் இன்னைக்கு நம்மையும் விடுவிக்க நம்ம பட்சத்தில் அவர் இருக்கிறார். நமக்கு ஆதரவாய் கர்த்தர் இருக்கிறார். எதற்கும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அல்லேலூயா. இந்த காலை வேளையில கர்த்தர் கொடுத்த இந்த அருமையான வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஏசாயா முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம், அவன் இந்த நகரத்துக்குள் பிரவேசியாமல் தான் வந்த வழியே திரும்பி போவான். அவன் வந்த வழியே திரும்பி போவான். கர்த்தர் ஒரு வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தை நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?